ம்.
உளுந்து, வடை பருப்பு, சாம்பார் பருப்பு, அதுக்கப்புறம் மல்லிப்பொடி, பெருஞ்சீரக பொடி.
ம். இப்ப இப் இப்ப வந்து நம்ம உங்களுக்கு ரமலான் நேரத்துல வண்டி, ஆ, அது பிறகு மளிகை ஜாமான், ஆ, பேட்ரி, அந்த பாத்திர கடையில் பாத்திரங்கள், இதெல்லாம் சேர்த்து உங்களுக்கு எல்லாம் வாங்கி கொடுத்துருப்பாங்க. இதுக்கு இடையில கடை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போய் முழுக்க கால் வீங்கி ட்ரீட்மெண்ட் ஆயிருச்சு, பல மாதங்கள் ஆயிருச்சு, வெளியே வர முடியாமல் ஆயிருச்சு.
ஆமாம்மா. ஆமாம்மா.
இப்போ உங்கள் மனைவி வந்து வஃபாத் ஆயிட்டாங்க.
ஆமாம்மா.
பிள்ளைகள் வந்து தனியாக போராடி கொண்டு இருந்ததை பார்த்துட்டு தான் உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு வந்தாங்க.
ஆமாம்மா.
இந்த சுச்சுவேஷனில் இப்போ மறுபடியும் கடையை ஆரம்பிக்கிறதுக்கு அந்த ஷீட்டு போடுறதுக்கும் அந்த தோசை கல் வாங்குறதுக்கும் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா தேவைப்படுது.
ஆமாம்மா.
இதுதான் உங்களுக்கான விஷயங்களா இருக்குது, அப்படிதானே?
ஆமாம்மா.
ம் ம் அந்த க வண்டி, சரி சரி, வண்டி ஏற்கனவே இருந்த வண்டி.
வண்டி என்கிட்ட ஏற்கனவே இருந்த வண்டிம்மா. நான் வண்டிக்கு என்ன பைசா கேட்கல. வண்டி என்கிட்ட இருந்த வண்டி. பாக்கி உள்ளது எல்லாமே அவங்க பண்ணாங்கம்மா.
ம். இப்போ அந்த தோசை கல்லுக்கும் அதுக்கு பேர் என்ன, அந்த ஷீட்டு, அந்த தள்ளுவண்டியில் ஷீட்டு போடுறதுக்கு அதுக்கு எவ்வளோ தேவைப்படுது?
நான் இல்லைன்னே சொல்லுமா. ஆ சீட்டு அந்த ஆ ஆமாம்மா. இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா வருதுமா.
இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா தேவைப்படுது. சரி, இது இருந்துச்சுன்னா இப்போ இந்த குடும்பத்தை கொண்டு வந்துடலாம்
ஆமாம்மா. ஆமாம்மா, கண்டிப்பாம்மா. நான் யார்ட்டையும் ஹெல்ப் கேட்காம இதுக்கு இடையில பிள்ளைங்களுக்கு படிப்பு வேற நீங்க செலவு பண்ணிருக்கீங்கம்மா.
இன்ஷா அல்லாஹ். ம் ம்
பிள்ளைங்களுக்கு எல்லா திங்ஸும் வாங்கி கொடுத்துருக்கீங்க.
ம் ம்
அதையும் நம்ம மறக்க கூடாதும்மா. அதெல்லாம் நான் இல்லைன்னு சொல்லக்கூடாது, நான் மறக்கவும் கூடாது.
துவா செய்யுங்க, துவா செய்யுங்க. இது போல் எவ்வளவோ ஆதரவற்ற பிள்ளைகள் இருக்காங்க.
அல்ஹம்துலில்லாஹ். நான் அம்மா இந்த நோன்பு வைக்கிறேம்மா, மொஹரம் நோன்பு வைக்கிறேம்மா.
பலஸ்தீனில் எவ்வளவோ ஆதரவற்ற பிள்ளைகள்.
நானு
சரி சரி, துவா, சரி, துவா செய்யுங்க.
மொஹரம் நோன்பு வைக்கிறேம்மா நானு. எப்போதுமே உங்க துவா எனக்கு, நான் எப்பவுமே துவா செஞ்சுக்கிட்டு இருப்பேம்மா உங்களுக்கு.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், துவா செய்யுங்க.
ஏன்னா யாருக்குமே கிடைக்காத ஒரு பாக்கியம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அந்த மெக்கா மதீனா அந்த இது நெய்கிற இது.
அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் துவா செய்யுங்க. இது என்ன ஏதுன்னு பார்த்துட்டு விவரம் பார்த்துட்டு உங்களுக்கு நான் கூப்பிட்றேன், சரிங்களா?
கண்டிப்பாம்மா.
ஆரம்பிச்சிடலாம் இன்ஷா அல்லாஹ்.
ஆ சரிங்கம்மா, சரிங்கம்மா, சரிங்கம்மா.
பாருங்க.